பாட்டில், அதாவது 180 மில்லி லிட்டர் அளவிற்கான ஒரு குவார்டர் பாட்டில் எவ்வளவு ரூபாய்க்கு இந்த உற்பத்தி ஆலைகள்கிட்ட இருந்து வாங்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா அதிர்ந்துருவீங்க. 10 ரூபா 35 பைசாவுக்கு வாங்குறாங்க. டாஸ்மார்க் நிறுவனம் ஒரு குவார்டர் பாட்டிலை வெறும் 10 ரூபா 35 பைசாவுக்கு வாங்கி MRP விலை 150 ரூபாய்க்கும் விற்பனை விலை 160 ரூபாய்க்கும் விற்பனை செய்து, கிட்டத்தட்ட 10 ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருளை 15 மடங்கு அதிகமாக வச்சு விற்பனை செய்து, அதுக்கு பிறகு அதில் ஒரு 10 ரூபா அந்த பாட்டில் விற்கக்கூடிய அந்த கடைகள் மூலமாக கூடுதல் கட்டணமாக, இடையில கூட சரக்கினுடைய விலை அதிகமானதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, கூடுதல் கட்டணமாக ஒரு 10 ரூபா வச்சு 160 ரூபாய்க்கு இன்னைக்கு வெளியில வாங்கி குடிக்கக்கூடியவர்களுக்கு வெளியில 160 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. டாஸ்மார்க் நிறுவனம் இப்படிப்பட்ட ஒரு லாபத்தை சந்திச்சிருக்குமே அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தோணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. 2020-21ஆம் ஆண்டுல 39,760 கோடி இதன் மூலமாக அரசுக்கு வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21-22ஆம் ஆண்டுல 42,421 கோடி ரூபாய் வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு 24 முழுமையடையாதனால 23ஆம் ஆண்டுக்கு 44,098 கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதுல 2024-25 டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000 கோடி ரூபாயாக நாங்கள் உயர்த்துவோம் அப்படிங்கிறதா இவங்களுடைய டார்கெட் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுல எப்படிங்க டாஸ்மார்க் நிறுவனம் நஷ்டத்துல போகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் பல பேருக்கு டாஸ்மார்க் நிறுவனம் நஷ்டத்துல போகுதா அப்படின்ற அதிர்ச்சியும் இருக்கு. உண்மையில் சொல்ல போனால் 3-4 ஆண்டு காலமாக டாஸ்மார்க் நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கு. இதுதான் யதார்த்த உண்மை. அரசுக்கு விற்பனை வரி மூலமாக, கலால் வரி மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இவ்வளவு பெரிய தொகையை ஈட்டி தரக்கூடிய ஒரு டாஸ்மார்க் நிறுவனம் எப்படி வந்து நஷ்டத்துல இயங்கும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருது இல்லையா? நமக்கும் வருது. உண்மையிலேயே எப்படி வருது அப்படின்னா, இந்த மொத்தமாகவே இந்த டாஸ்மார்க் நிறுவனம் 10 ரூபா 35 காசுக்கு வாங்கி 160 ரூபா 150 ரூபாய்க்கு விற்பனை செய்தாலும் கூட இந்த டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு பாட்டிலுக்கு ஒத்த ரூபா, 1 ரூபாய் தான். அதிர்ச்சியா இருக்குல்ல? நமக்கும் பேரதிர்ச்சியா இருக்கு.